om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு சவால் விட்டு சொல்றேன். என்னுடைய உருவத்தை தொட்டு விட்டதின் பலனாக நாளைக்கே ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நாளை முதல் உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நீ விடுதலை பெறப்போற. இனிமே நீ சந்தோஷப்படும்படியாக தான் எல்லா விஷயங்களையும் நற்செய்திகளாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். அது மட்டும் இல்லாம நான் உனக்கு கொடுத்த இந்த சவாலிலும் நிச்சயமாக நான் ஜெயிச்சு காட்டுவேன். என்னுடைய வாக்குகளும் நான் உனக்கு சொன்ன வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக பலித்தே தீருமென் செல்வமே. ஒருத்தன் 9 முறை கீழே விழுந்தாலும் 10வது முறை விழுந்தாலும் கூட பூமி அவனுக்கு முத்தம் கொடுத்து சொல்லத்தான் செய்யும். நீ 9 முறை கீழே விழுந்து எழுந்தவன். அதே போல எத்தனை தோல்விகள் உன்னை கீழே தள்ளி விட்டாலும் வீழ்த்த நினைச்சாலும் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நீ மறுபடியும் எழுந்திருச்சு நில்லுன்னு அந்த பூமி உன்னை முத்தமிட்டு சொல்வது போலதான் நீ ஒவ்வொரு முறை கீழே விழுகும் போதும் நானும் உன்னை கை தூக்கி விட்டு காப்பாத்திக்கிட்டே இருக்கேன். எல்லாமே சாத்தியம்ங்கிற வார்த்தை தான் அசாத்தியம் என்பதின் அஸ்திவாரமாக இருக்கும். உன் வாழ்க்கையில உனக்கான எல்லாத்தையுமே நடக்க முடியும், நடத்த வைக்க முடியும்னு சாத்தியமாக்கி காட்டுவதற்காகவே சவால் விட்டு சொல்ல வந்த இந்த முருகனின் வார்த்தைய முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்வமே. இனி ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில முக்கியமானதாக இருக்க போகுது. ஏன்னா உன் அப்பன் murugan என்னுடைய உருவத்தை தொட்டதின் பலனாக நானும் உன் பக்கத்திலேயே இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்த போறேன். என்னுடைய வேலின் மூலமாக உனக்கு வலிமையை கொடுப்பேன். என்னுடைய மயிலின் மூலமாக உன் வாழ்க்கையில உயர்வை கொடுப்பேன். இப்படி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் வலிமையும் உயர்வும் வெற்றியுமாக வந்து சேர்ந்துகிட்டே இருக்க போது. புனித சக்தியை உனக்கு கொடுத்து வலிமையையும் உயர்வையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அளவில்லாத ஆனந்தத்தையும் உன் அப்பன் உன்னிடம் கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். என் அப்பன் murugan சொன்னது எல்லாமே சரிதான்னு கூடிய சீக்கிரம் நீ மனசார அடுத்தவங்க கிட்ட சொல்லும்படி உன் வாழ்க்கைய நான் உயர்த்தி காட்டத்தான் போகிறேன் என் செல்வமே. நீ எத்தனை முறை மனசொடைஞ்சு போனன்றது உனக்கே தெரியாது. ஆனா ஒவ்வொரு முறையும் நீ கவலைப்படும் போதும் கஷ்டப்படும் போதும் நம்பிக்கை இழந்து நிற்கும் போதும் கூட உன்னை கை தூக்கி விடுறதுக்காக யாராவது ஒரு நபரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சது உன் அப்பன் murugan நான் தான். நீ என்னை நம்புனாலும் சரி, நம்பலேனாலும் சரி, என்னை வணங்கினாலும் சரி அல்லது வணங்காவிட்டாலும் சரி, நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேனேன் செல்வமே.
எந்த விஷயமா இருந்தாலும் இப்போதைக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு அப்புறமா செலவழிக்கலான்னு யோசிக்க முடியும். பணத்தை வேணும்னா அப்படி செலவழிச்சு சேமிக்கலாமே தவிர வாழ்க்கையை ஒருபோதும் இன்னைக்கு வாழ வேணாம், இன்னைக்கு அப்படியே கஷ்டத்திலே இருந்துருவோம், வச்சு முடிச்சுட்டு சந்தோஷத்தை அனுபவிப்போம் என வாழ்நாளில் ஒரு நிமிஷத்தை கூட உன்னால சேர்த்து வைக்க முடியாது. நல்லது அதை அன்னன்னைக்கே அனுபவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியையும் நீயாக உருவாக்கிக்கணுமே தவிர நினைப்பாங்களோ யார் என்ன சொல்லுவாங்களோன்னு அடுத்தவங்களுக்காக யோசிச்சு அடுத்தவங்களுக்காகவே உன் வாழ்க்கைய நீ வாழ வேண்டாம். ஏன்னா மற்றவங்களுக்காக நீ யோசிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் யார் என்ன சொல்லுவாங்களோ நீ நினைக்கிற ஒவ்வொரு நொடியும் உன் அழகான வாழ்க்கைய நீ இழந்து கொண்டே இருப்பாய் என்பதை புரிந்துகொள். இந்த உலகத்துல காசு பணம் தர்ற தைரியத்தை வேறு யாராலும் தர முடியாது. உதாரணத்துக்கு ஒரு சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதை செய்யறதுக்கு முன்னால உன் கையில காசு பணம் இருந்ததுன்னா அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் சாதாரணமா சமாளிச்சுக்கலான்ற ஒரு அசாத்திய தைரியம் வந்துடும். இந்த விஷயம் நடக்காம போயிட்டா என்ன ஆகுமோ, கிடைக்காம போயிட்டா என்ன ஆகுமோன்ற சிந்தனை எல்லாம் கையில காசு இல்லாத போதுதானே வருது. மொத்தத்துல உன் மனசுல வர்ற கவலையும் சரி, உன் வாழ்க்கையில வர்ற பல பிரச்சனைகளும் சரி, இந்த காசால தான் எல்லாமே கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதால தான் உன் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக இருக்கும் பணத்தை உன் கைகளில் வந்து சேர்க்கும் விதமாக ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில நாளைக்கே நான் நடத்த போறேன். என்ன நடந்தாலும் அது எல்லாமே என் அப்பன் முருகனின் உத்தரவுப்படிதான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்பவுமே உன் உடம்பையும் மனசையும் நீ வலிமையா வச்சுக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல உன்னை சுத்தி கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் கடைசி வரைக்கும் உனக்கு துணையாக நீயும் உன் உடம்பும் மனசும் தான் இருப்பீங்களே தவிர வேறு யாரும் உனக்காக 100% யோசிக்கவோ உதவி செய்யவோ மாட்டாங்க என்பதுதானே உண்மை. அது உனக்கும் நல்லா தெரியும். அப்புறம் என்ன, உனக்காகவே எல்லா விதத்திலும் துணையாக இருக்கக்கூடிய உன் உடம்பையும் மனசையும் நீ வலிமையானதாக வச்சுக்கோ. உன் முன்னேற்றத்துக்கு யாருடைய ரூபத்திலாவது எந்த விதத்திலாவது வந்து நான் நிச்சயமாக உதவி செய்வேன். நீ எதுக்கும் கவலைப்படாம நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், முன்னேற்றத்தை அடையணுங்கிறதுல மட்டும் குறிக்கோளாக இருந்து என் மேல நம்பிக்கை வச்சினாலே நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து வெற்றியையும் நிம்மதியையும் முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்வமே.
உன் மனசுல இருக்க வேதனையெல்லாம் யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களா? உன் கவலை அவங்க கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்களான்னு தானே நீ நினைக்கிற? இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர்கள் வாழ்க்கையவே வாழ முடியாம போராடிக்கிட்டு திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உனக்காக யாரும் யோசிக்கவோ உனக்காக யாரும் எதுவும் செய்யவோ அவர்களுக்கு நேரமும் கிடையாது, அவங்களுக்கு மனசும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உன் மனசுல உள்ளதை மற்றவங்க கிட்ட போய் சொல்லி நீ பலவீனமான ஆளாக மாறாதே. மனசுக்குள்ளேயே அந்த வலியை வச்சுக்கிட்டினாதான் அது உன் உடலை இன்னும் வலிமையாக மாற்றும். வலியையும் வேதனையும் எப்படி சரி செய்யணும்னு யோசிச்சினா இன்னும் புத்திசாலித்தனமும் பெருகி தைரியமும் துணிவும் கூட உனக்குள்ள அதிகமாகி எல்லாமே தானாக சரியாகிடும் என் செல்வமே. உன் மனசுல இப்போது என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் மனசுக்கு ஓய்வு கொடு. உனக்கு நிழலாக நான் உன் கூடவே இருந்து நீ நினைச்சது போல எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுத்துட்றேன். என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். முதல்ல உன் மனசை அமைதிப்படுத்து. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் கிடைக்க வேண்டிய நல்லதையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் ஏத்துக்கிறேன். என் குழந்தையான நீ வாழும் வரைதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். எல்லாருடைய வாழ்க்கையும் எப்போதும் சிறப்பானதாக இருக்காது. சில நேரம் கஷ்டம் நஷ்டம் பிரச்சனைன்னு வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோட இரு. கீழே விழுகிற வரைக்கும் தான் ஆட்டம் ஆட முடியும். விழுந்துட்டா ஆட்டம் அடங்கிடும் அல்லவா? அதனால வாழும் வரைக்கும் வாழ்க்கையை அனுபவிச்சு ரசிச்சு வாழ ஆரம்பி. உன் எண்ணத்தின் மூலமாகவே கீழே விழுந்த விதைகளையெல்லாம் விருட்சமாய் நான் வளர்ந்து நிற்க வைக்கிறேன். எப்பவுமே உன் எண்ணத்தை மட்டும் உயர்வாக வச்சுக்கிட்டு சோம்பலை தூக்கி போட்டுட்டு உற்சாகமாக உன் வாழ்க்கையை வாழும்போது நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும். நீ பார்க்குற மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யலாம். அடுத்தவங்க 1000 வழிகளில் வாழ்க்கையை வாழலாம். தப்பான வேலை செய்யலாம், தப்பா பேசலாம், தப்பானவங்களா இருக்கலாம். ஆனா நீ எப்போதும் உனக்கான சிறந்த வழியை சரியாக, உண்மையாக, நேர்மையாக, ஒழுக்கமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னுடைய வழியை நீ சரியாக தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் வெற்றிங்கிறது உனக்கு பொக்கிஷமாக கிடைக்குமே தவிர, அடுத்தவங்களை பார்த்து நாமும் அதே போல தப்பு செய்யலாம், தவறான வழியில போலான்னு நினைச்சினா சீக்கிரமே அது உன் ஆட்டத்தை அடக்கிடுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
நீ கஷ்டப்பட்ட காலத்துல எல்லாம் உனக்கே தெரியாம உன் கண்ணீரை தொடச்சு உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய அப்பன்தான் இந்த கடவுள் முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது murugan இருக்க பயமேன்னு மனசுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சுக்கோ. உன் உணர்வெல்லாம் பக்தியாக மாறி நீ என்னையே குலதெய்வமாக வழிபடக்கூடிய அளவுக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்தருளும் சக்தியாக எப்பவுமே நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு தீர்த்து வச்சு எல்லாமே உன் இஷ்டப்படி நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் கூட எப்பவுமே யாராவது ஒருத்தர் இருக்கணும். நீ எங்க போனாலும் உனக்கு துணையா யாராவது ஒருத்தர் வரணும்னு நினைச்சினா அது உன்னுடைய பலகீனம் தானே. அப்படி யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காம நான் இருக்கும்போது எனக்கு எதற்கு இன்னொருத்தர் துணை வேணும்னு தைரியமா தலை நிமிர்ந்து கம்பீரமாக நடந்து போனீனா, எல்லா விஷயங்களையும் மிகச் சிறப்பாக நம்பிக்கையோட தைரியத்தோட செஞ்சீனா, யார் உன் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான வெற்றிங்கிறது மிக பெரிய அளவுல உன் வாழ்க்கையில உனக்காக மட்டுமே உன் கைகள்ல வந்து சேரும். நம்பிக்கைங்கிறது ஒரு பெரிய பெருசிய விஷயமா இருக்கணும்னு கூட இல்லை. ஒரு சின்ன அளவுக்கு நீ என் மேல நம்பிக்கை வச்சாலும் அந்த நம்பிக்கைக்கு பலனாக மிக பெரிய வகையில நான் உனக்கு என்னுடைய அருளை அள்ளி கொடுப்பேன். எல்லா விஷயங்களிலும் உனக்கு என்ன தேவை, எது தேவை, நீ எதுக்கு ஆசைப்படுவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு தேவையானதை வாரி வழங்க தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். நீ என்ன பார்க்குற இந்த நிமிஷமே உன் மனசு மகிழும்படியாக அத்தனையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க என்னால முடியுமேன் செல்வமே. வாழ்க்கையில நாணயம் எப்படி ரெண்டு பக்கம் தலை பூன்னு இருக்கோ அதே போல உன் வாழ்விலும் கஷ்டம் இன்பம் துன்பம்னு ரெண்டு பக்கம் இருக்கும். அதாவது கஷ்டம் இஷ்டம், இன்பம் துன்பம்னு ரெண்டு பக்கம் இருக்கும். அதில் ஏதாவது ஒண்ணுதான் உனக்கு பிடிச்ச விஷயம்னு உனக்கே தெரியும். இருந்தாலும் இப்போ நீ துன்பத்தின் பக்கம் இருந்தினா இன்பத்தின் பக்கமாக அந்த நாணயம் திரும்புற வரைக்கும் காத்திருப்பது போல வாழ்க்கையில உனக்கான காலம் வரும் வரை கொஞ்சம் காத்துக்கிட்டு இருந்தீனா போதும். கூடிய சீக்கிரமே துன்பத்தை துரத்தி அடித்து இன்பத்தை உன் வாழ்க்கையில நிரந்தரமாக கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வருவேன். உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதை பார்த்தும் பயப்படாம துணிந்து செயல்படு. உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது என் செல்வமே.
நல்ல மனிதர்கள் பேசுறதை விட ஏமாத்துக்காரன் பேசும்போது அது ரொம்ப தெளிவாகவும் பணிவாகவும் நல்ல சுவாரஸ்யமாகவும் கூட இருக்கும். எப்பவுமே ஏமாத்துக்காரன் ரொம்ப அழகா அடுத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற வகையில சிரிச்சுக்கிட்டே நல்லா பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா உண்மையை பேசக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு வார்த்தைகளை அழகழகாக பயன்படுத்தவோ அளவுக்கு அதிகமாக ரொம்ப நேரமா சுவாரஸ்யமா பேசவோ தெரியாது. நீயும் அப்படிதான் உண்மையவே பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக, அதிகமாக பேச தெரியாத அப்பாவி பிள்ளையாக இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பேசுறது பெருசு இல்லை என் செல்வமே, செயல் புரிவதும் கடமையை சரியா செய்வதும் தான் முக்கியம். அதனால உனக்கு பேச தெரியல, யாரையும் எல்லாரையும் உனக்கு சாதகமா மாத்த தெரியலன்னு நீ கவலைப்பட வேணாம். உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய கடமைகளையும் உன்னுடைய பொறுப்புகளையும் நீ சரியா செஞ்சினா உனக்கு கொடுக்க வேண்டிய பலனை எல்லாம் உன் அப்பன் murugan சரியாக கொடுப்பேன். எப்பவுமே என் மேல நீ திடமான நம்பிக்கையோட இருந்தினா நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் நிச்சயமாக வெற்றி வந்து சேரும். நீ யாருக்காவது ஏதாவது செய்யணும்னு நினைச்சினா அதை முழு மனசோட செய்யணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்றாங்களேன்றதுக்காக இன்னொருத்தருக்கு உதவி செய்யவும் கூடாது. ஐயோ இவங்களுக்கு நம்ம செய்யணுமான்னு யோசிச்சுக்கிட்டும் அரை மனசோடையும் உதவி செய்யவும் கூடாது. எப்பவுமே முழு மனசோட எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினப்போட அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா அதற்குரிய பலனும் 100 மடங்கு அல்ல 200 மடங்காக உனக்கு நன்மையாக உன் வாழ்க்கைக்கு புண்ணியத்தை தருவதாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்வமே. இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்படாத அளவுக்கு எல்லாவற்றையும் நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன்.